அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கும் தலம் திருச்சேறையூரில் உள்ள கடன் நிவர்த்தி தலம் என்று சொல்லக்கூடிய சாரபரமேஸ்வரர் திருக்கோவில். தீராத கடன் பிரச்சனைகள் மற்றும் பிறவிக்கடனிலிருந்து விடுபட வேண்டுவோரும் வணங்கும் கோவிலாக இந்த திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோவில் உள்ளது. இது தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் 95வது தலமாக சோழமண்டலத்தின் காவிரி ஆற்றங்கரையின் தென்கரையில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலினுடைய அமைவிடம் கும்பகோணத்திலிருந்து குடவாசல் செல்லும் சாலையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மூலவர் சாரபரமேஸ்வரர் அல்லது சென்னரியப்பர், தாயார் ஞானாம்பிகை அல்லது ஞானவல்லி அம்மை, தீர்த்தம் மார்க்கண்டேய தீர்த்தம், பிந்து சுத தீர்த்தம் மற்றும் ஞான தீர்த்தம். இந்த கோயிலினுடைய தலவிருட்சம் மாவிலங்கை மரம். இந்த தலத்தின் தல வரலாற்றை இப்போது காண்போம். பிறவிக்கடனிலிருந்து விடுபட எண்ணிய மார்க்கண்டேய முனிவர் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து பிறவிக்கடனிலிருந்து அவரை விடுவித்து மோட்சம் அருளினார். பக்தர்கள் துயர் நீக்கி அவர்களை சரியான வழியில் இட்டுச் செல்வதால் இத்தல இறைவன் சென்னரியப்பர் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகிறார். கோவில் அமைப்பு. கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரங்கள் அமைந்த இக்கோவில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. மூலவர் சுயம்பிலிங்கமாகவும் அம்பிகை, விநாயகர், தண்டாயுதபாணி, நவகிரகங்கள், சூரியன், சனீஸ்வரர், அமிர்தகடேஸ்வரர், நர்த்தன விநாயகர், நடராஜர், பைரவர், 2 சண்டிகேஸ்வரர்கள், பிரம்மா, சந்திரசேகர் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. 3 துர்க்கைகளான சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, வைஷ்ணவ துர்க்கை ஆகிய திருநாமங்களுடன் அருள் பாலிக்கும் துர்காதேவி அமைந்துள்ள ஒரே சிவன் கோயில் இது மட்டுமே. இடது கையில் பச்சை குத்தப்பட்ட அபூர்வ பைரவர் ரூபத்தையும் இத்தலத்தில் மட்டுமே காண முடியும். பைரவர் கையில் திரிசூலம் மற்றும் மணியுடன் காட்சி தருகிறார். கடன் பிரச்சனை தீர செய்ய வேண்டிய பரிகாரம். தீராத கடன் பிரச்சனை உள்ளவர்கள் 10 திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து 11வது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடனும் தீர்ந்துவிடும் என்பது இந்த கோவிலினுடைய ஐதீகம். நேரில் சென்று வழிபட முடியாதவர்கள் தங்கள் பெயர், நட்சத்திரம், விலாசம் ஆகியவற்றை கொடுத்தால் அவர்களே அர்ச்சனை செய்து பிரசாதம் உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். 11வது திங்கட்கிழமை மட்டும் நேரில் சென்று அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபடலாம். இதை பற்றிய முழு விவரங்களை இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தல விருட்சமாக விளங்கும் மாவிலங்கை மரத்தில் வருடத்தின் முதல் 4 மாதங்கள் இலைகள் மட்டுமே காணப்படும். அடுத்த 4 மாதங்கள் வெள்ளை நிற பூக்களை மட்டுமே இந்த மரத்தில் காண முடியும். கடைசி 4 மாதங்களில் பூவோ இலையோ இந்த மரத்தில் பார்க்க முடியாது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் 13வது, 14வது மற்றும் 15வது நாளில் சூரிய ஒளியானது சிவலிங்கத்தின் மீதும் ஞானாம்பிகை மீதும் காலை 6:30 மணிக்கு விழும் காட்சி நிகழும்.
இந்த 3 நாட்களும் சூரிய பகவான் இத்தல சிவனையும் அம்பாளையும் வழிபடுவதாக ஐதீகம். இந்த சமயத்தில் சூரிய பூஜை நடத்தப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகா சிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய விழாக்கள் இக்கோவிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. கடன் பிரச்சனை மட்டுமின்றி திருமணம், குழந்தை பாக்கியம், கல்வி, செல்வம் சேரவும் இத்தல இறைவனை வழிபடுகிறார்கள். வாய்ப்பு கிடைக்கப் பெற்றவர்கள் ஒரு முறை இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டு இறையருள் பெறவும் கடன் பிரச்சனை தீரவும் வேண்டுகிறோம். இந்த காணொலியை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.